அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து தசா புத்தியில் எந்த தசையில் நம்மளுக்கு நல்ல ந நல்லது நடக்கும், எந்த தசா புத்தியில் பாதிப்புகள் இருக்கும் அப்படின்றத பற்றி. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த தசை நல்லா இருக்குது, இந்த தசை நல்லா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி அந்த தசையில் எந்த புத்தி நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்கும், எந்த புத்தியில் நம்மளுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம நம்ம பார்ப்போம். சரிங்களா? பொதுவாகவே இப்போ ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கச்சே வந்து என்ன தசா நடக்குதுன்னு தான் நம்ம பார்ப்போம். ஸோ அதேமாதிரி இப்போ வந்து குரு தசை நடக்குதா, இந்த தசை ஃபுல்லாக ஒருத்தருக்கு நல்லாயிருக்கும், குரு வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இப்போ சனி தசை வருது அப்படின்னா, ஓ சனி தசை வருது பார்த்து நடந்துக்க ரொம்ப பிரச்சனைகள் வருது. அதேமாதிரி ராகு தசை வந்தாலும் அதை மாதிரி நம்ம சொல்லுவோம். அதாவது சுப கிரகங்கள் வரைச்சும் நல்லது நடக்கும், பாப கிரகங்கள் நட தசை நடக்குச்சு தீமைகள் அதிகமாக நடக்கும் அப்படின்றது எல்லாரோடைய மனதிலையும் இருக்கும் ஒரு இயற்கை நிலைப்பாடுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் உண்மையிலே வந்து அந்த தசா காலங்கள், அது குரு தசையாக இருந்தாலும் முழு அந்த குரு தசை ஃபுல்லாக நன்மையே நடக்குமா அப்படின்னாலும் நடக்காதுன்றதான் உண்மை. அதே போல் இப்போ சனி தசையோ இல்லை ராகு தசை நடக்குது ஒருத்தருக்கு அப்படின்னா அந்த தசையில் வந்து அவருக்கு அதிகப்படியான கெடுதல் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வந்து உண்மை இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். என்றைக்குமே வந்து எல்லா ஒரு தசா புத்தி நடந்தாலும் மொத்தமே இருக்கிறது ஒன்பது கிரகங்கள், தசாக்கு ஒன்பது தசாக்கள் நம்ம சொல்லுவோம், விம்சோத்தரி தசா அப்படின்னு. அப்படி அந்த தசா காலங்களில் ஒரு புத்தி ஏதாவது அந்த ஒரு புத்தி காலங்களில் தான் வந்து ஒருத்தருக்கு வந்து பாதிப்பை தரும். அதே மாதிரி அந்த தசாவில் ஒரே ஒரு புத்தி காலங்கள் மட்டும் நடக்குச்சு அவங்க நன்மைகள் அதிகமாக நடக்கும். மீதி நடக்கிற மற்ற ஏழு புத்தி காலங்கள் வந்து ஒரு நியூ சமநிலையில் தான் இருக்கும், ஏற்றமாக இருக்காது, ஒரு நார்மல் லைஃப் நம்ம சொல்கிறீங்களா. ஸோ அதை மாதிரி தான் வந்து ஏற்றத்தாழ்வுகள் ஒரு நீ நீ சமநிலையில் போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா அதுதான் நான் சொன்னேன், இது வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே இது யூஸ் ஆகணும்னு இந்த தலைப்பை இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? அதனால் இதை பார்த்து எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்ற கருதி இந்த தலைப்பை நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போது இந்த எந்த தசாவில் எந்த புத்தி நம்மளுக்கு பாதிப்பை தரும், அதேமாதிரி எந்த புத்தி நம்மளுக்கு நன்மையை அதிகமாக தரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு முன்னேற்பாடு, நம்ம இப்போ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன நம்ம தெரிஞ்சால் அதுக்கு சொல்யூஷன் முன்னாடியே கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா? ஸோ அது மாதிரி அந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சால் அதுக்கு என்ன மாதிரி த தடுப்பணைகள் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றத நம்ம யோசிக்கலாம் இல்லையா? ஸோ அதை மாதிரி அந்த தசா காலங்கள் அதேமாதிரி நன்மைகள் நடித்தா ஓகே இந்த காலம் நம்மளுக்கு நல்ல நேரம் வருது அப்படின்னு ஒரு மன திருப்தி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட காலங்கள் எப்படி எந்த காலங்கள் அப்படின்றது இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதாவது ஒரு ஒரு தசா காலங்க அதான் நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு அதனுடைய தசா காலங்க எந்த இதுன்றதை நான் சொல்லிடுறேன். இதனுடைய விளைவு தேதி டீட்டெயிலும் வந்து ஸ்க்ரீன்லேயும் வந்து உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதாவது இப்போ வந்து சூரியன்லேருந்து எடுத்துப்போம். இப்போ சூரிய தசை நடக்குது அப்படின்னா சூரிய பகவான் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துலேருந்து பன்னிரெண்டாவது நட்சத்திரம் முன்னோக்கி பன்னிரெண்டாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திர அதிபதி யாரோ அந்த புத்தி காலங்களில் தான் வந்து அவருக்கு வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதாவது இப்போ ஒருத்தர் சூரிய தசை அப்படின்னு நம்ம சொன்னோம். சரி, ஸோ சூரியன் வந்து ஒருத்தருக்கு வந்து இப்போ ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம். சரிங்களா? ஸோ ஆயில்ய நட்சத்திரம் சூரியன் ஜனன ஜாதகத்தில் சூரியன் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துலேருந்து முன்னோக்கி பன்னிரெண்டாவது நட்சத்திரம் என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸோ பன்னிரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆயில்யம் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகம்லேருந்து கேட்டை வரைக்கும் என்னீங்கன்னா அது ஒரு ஒம்பது. ஸோ ஒன்பது ஒன்று இது பத்தாச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் மூலம் பூராடம் பன்னெண்டு. ஸோ அப்போ பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் அதிபதி சுக்கிரன். அப்போது இந்த இந்த அந்த இந்த இப்போ நம்ம சொன்ன இந்த உதாரணத்துக்கு சூரிய சூரியன் வந்து ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அந்த சூரிய தசையில் அவருக்கு சுக்கிர புத்தி நடக்கச்சே வந்து அவருக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்போ அந்த தசாக்காலம் சுக்கிர புத்தி நடக்கச்சு அவர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது தெரியும். ஏதாவது ஒரு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து அந்த பாதிப்பு அப்படின்றத வந்து நம்ம சொல்லலாம். அது எந்த மாதிரி பாதிப்பு அப்படின்னு அவங்கள தசா அவங்களோட ஜாதகத்தில் அந்த கிர கிரகம் எந்த திசா இதில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பாதிப்புகள் அந்த தசா காலங்களில் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இப்போ செவ்வாய் எடுத்தோம் அப்படின்னா வந்து செவ்வாய் பகவான் நின்ற நட்சத்திரத்துக்கு மூன்றாவது நட்சத்திரம் முன்னோக்கி முன்னோக்கி மூன்றாவது நட்சத்திரம். ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ இருக்க ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தோம். இப்போ செவ்வாய் வந்து ஒருத்தருக்கு வந்து உங்களுக்கு மக நட்சத்திரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோ. ஸோ மக நட்சத்திரத்துலேருந்து மூன்றாவது நட்சத்திரம் முன்னாடி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மகம், பூரம், உத்திரம். ஸோ உத்திரம் அப்படின்ட்டு சூரியனோட நட்சத்திரம். அப்போது மக நட்சத்திரத்தை செவ்வாய் தசையில் சூரிய புத்தியில் வந்து அந்த இதுக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே வந்து இது எந்த லக்னம் எந்த ராசி அதனால் இது எல்லாத்துக்குமே வந்து பொதுவான எல்லா இதுக்குமே இது காமன். இந்த இது இந்த கால்குலேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறது எல்லாருக்குமே காமன் தான் இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இல்லை, இந்த ராசியில் இருந்தால் இல்லை, அந்த கிரகம் எந்த தசா எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ சாரம் வாங்கியிருக்கோ அந்த நட்சத்திரத்துலேருந்து அந்த கிரகம் என்னவோ அதுக்கான கணக்கு கால்குலேஷன் நம்ம கணக்கு நம்ம சொல்கிறோமோ அந்த புத்தி காலங்களில் நிச்சயமாக வந்து அந்த ஜாதகருக்கு பாதிப்பை நிச்சயமாக கொடுத்தே தீரும். இதில் வந்து எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்போ செவ்வாய் பார்த்தோம். அடுத்தது அடுத்து அதுக்கு அடுத்தது இப்போ குரு பகவான் எடுத்தோம். குரு பகவான் எடுத்தோம்னா குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ உங்கள் ஜாதகத்தில் அந்த நட்சத்திரத்துலேருந்து முன்னோக்கி ஆறாவது நட்சத்திரம். இப்போ குரு பகவான் வந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து ம பூ புனர்பூசம்லேயே இருக்காருன்னு வச்சுப்போம். ஸோ புனர்பூசத்துலேருந்து ஆறாவது நட்சத்திரம் என்னன்னு நம்ம பார்க்கணும். புனர்பூசம் ஒன்று, பூசம் ரெண்டு, ஆயில்யம் மூணு, மகம் நாலு, பூரம் அஞ்சு, உத்திரம் ஆறு. அப்போ ஆறு அப்படின்றப்போ சுக்கிர உத்திரம் அப்படின்னு சூரியனோட நட்சத்திரம். ஸோ அப்போது குரு தச சூரிய புத்தி வந்து அவருக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தது குருவுக்கு அடுத்தது சனி பகவான் எடுத்துப்போம். சனி பகவான் வந்து பார்த்தா எட்டாவது நட்சத்திரம். சனி பகவான் நின்ற நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் பாதிப்பை பாதகத்தை நிச்சயமாக அவர் சந்திச்சே தீரணும் அப்படின்னா. இப்போ சனி பகவான் அப்படின்னு நம்ம சொல்லச்சு அவர் நின்ற நட்சத்திரம் மட்டும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ சனி பகவான் வந்து ஒருத்தருக்கு வந்து இப்போ அஸ்வினியில் இருக்காருன்னு வச்சுப்போம். ஸோ அஸ்வினிலேருந்து எட்டாவது நட்சத்திரம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா வந்து பூச நட்சத்திரம் வரும். ஸோ பூச நட்சத்திரம் வந்து சனி பகவானோட நட்சத்திரமே. அப்போது சனி தசையில் சனி புத்திலேயே முதல்லையே வந்து அந்த பாதிப்புன்றது இங்கே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ இல்லைங்களா? ஸோ இப்படி இந்த சூரியன், செவ்வாய், ச குரு, சனி இந்த நான்கு கிரகங்களுக்கு வந்து தான் அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு முன்னோக்கிய நட்சத்திரங்கள். ஓகேங்களா? ஸோ இது இதுக்கு அடுத்தது மீதி இருக்க மற்ற ஐந்து கிரகங்களுக்கு பின்னோக்கிய நட்சத்திரங்கள் பேர். அதாவது இப்போ புதன் பகவான் எடுத்துப்போம். ஸோ புதன் பகவான் எந்த நட்சத்திரம் நிற்காரா நிற்கிறாரோ அதுலேருந்து பின்னோக்கி பின்னாடி போகணும், பின்னோ ரிவர்ஸில் போகணும். சரிங்களா? பின்னோக்கி ஏழாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வருதோ அந்த நட்சத்திரமே வந்து அந்த ஜாதகருக்கு அந்த தசா காலங்களில் புதன் தசையில் பாதிப்பை தரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ புதன் அப்படின்ற உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தீங்க. ஸோ இப்போ புதன் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து புனர்பூசத்துலேயே இருக்காருன்னு வச்சுப்போம். ஸோ புனர்பூசத்தை ரிவர்ஸில் புனர்பூசம் ஒன்று, அதுக்கு முன்னாடி நான் திருவாதிரை, திருவாதிரை ரெண்டு, மிருகசீஷம் மூணு, ரோகிணி நாலு, கிருத்திகை அஞ்சு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பரணி ஆறு, அஸ்வினி ஏழு. அப்போது புதன் தசையில் அஸ்வினி நட்சத்திரம் கேது ஓடுது. அப்போது புதன் தசை கேது புத்தியில் வந்து பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா புதன், அடுத்தது சுக்கிரன் எடுத்துப்போம். சுக்கிர பகவான் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துலேருந்து பின்னோக்கி எட்டாவது நட்சத்திரம். ஸோ எந்த நட்சத்திரம் வருதோ அந்த தசா அந்த புத்தி காலங்களில் இந்த பாதிப்பு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து சந்திரன். சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்துலேருந்து பின்னோக்கி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். சந்திரன் அப்படி தான் ரொம்ப லாங்கில் போவார். அவர் சுற்றுறதுல அவர் ஸ்பீடாக சுற்றினாலும் பிரச்சனைன்னு அவர் பின்னோடி தான் நிற்கிறார். அதனால் அவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதுலேருந்து பின்னோக்கி இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வருதோ அந்த புத்தி காலங்கள், அந்த த அதிபதியோட புத்தி காலங்களில் பிரச்சனை நிச்சயமாக பாதகத்தை நிச்சயமாக விளைவை சந்திக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள். இந்த ராகுக்கும் சரி கேதுக்கும் சரி அவர்கள் நின்ற நட்சத்திரம் வந்து பின்னோக்கி ஒன்பதாவது நட்சத்திரம், அந்த எந்த நட்சத்திர அதிபதி வருதோ அந்த புத்தி காலங்களில் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். இது வந்து எல்லா தசா காலங்களையும் அந்தந்த புத்தி காலங்களில் இந்த குறிப்பிட்ட காலத்தில் நிச்சயமாக வந்து ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது எல்லாருக்குமே நடக்கும்ன்றது சொல்லலாம். அதே மாதிரி நன்மைகள் நடக்கும்னு சொன்னோம் இல்லையா ஒரு புத்தியில், அதுக்கு வந்து என்ன அப்படின்னா இந்த ஒன்பது கிரகங்களுக்கும் அது நின்ற நட்சத்திரம் நம்ம சொன்னோம், அதுலேருந்து முன்னோக்கி ஒன்பதாவது நட்சத்திரம். அதாவது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சூரியனுக்கே நம்ம சொன்னோம், சூரியன் ஒருத்தருக்கு ஆயிலிய நட்சத்திரம் இருந்தால் பின்னோ முன்னோக்கி பன்னெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிச்சு நம்ம வந்து கரெக்டாக பூராட நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போது அதே மாதிரி இந்த ஒன்பதாவது நட்சத்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து கரெக்டாக வந்து அனுஷ நட்சத்திரம். ஸோ அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து அது சனி பகவானோட நட்சத்திரம். அப்போது இந்த சனி பகவான் சூரிய தசையில் சனி புத்தி வந்து அவருக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து இந்த முன்னோக்கி நட்சத்திரங்களில் எல்லா தசாபுத்திலையும் ஒன்பதாவது நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் வருதோ அந்த புத்தி காலங்களில் வந்து எல்லாத்துக்குமே வந்து நன்மைகளே அதிகமாக நடக்கும்னு நம்ம சொல்லலாம். மீதி இருக்கிற மற்ற ஏழுக்கு புத்தியில் வந்து ஒரு ஏற்றமாக இருக்கா தாழ்வுக்கா ஒரு நார்மல் லைஃப் சமநிலையில் தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சில சர்வசாதாரணமாக தான் போயிட்டுருக்கோம். அதனால் ஒரு தசா காலங்கள் நடக்குச்சு, அந்த தசா காலங்கள் முழுவதுமாக வந்து நன்மையும் நடக்காது, அதே மாதிரி முழுவதுமாக பாதிப்பும் நடக்காது. ஒரு அந்த தசா காலங்கள் எந்த ஒரு தசா நடந்தாலும் ரெண்டு புத்தியில் தான் வந்து ஒரு புத்தியில் நன்மையும் ஒரு புத்தியில் வந்து தீமையும் பிரச்சனைகளும் நம்மளுக்கு கிடைக்கும். மீதி இருக்க ஏழு புத்திகள் காலங்கள் வந்து சமநிலையில் தான் எல்லாருக்குமே இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த எந்த நட்சத்திரத்துக்கு எந்த எந்த கிரகத்துக்கு எந்த நட்சத்திரன்றத நம்பரை வந்து நான் ஸ்க்ரீன்லேயே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அது பதிவையும் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே வந்து உங்களுடைய நம்ம ஜாதகத்தில் இதை நம்ம அப்ளை பண்ணிச்சே நம்மளுக்கோ இந்த தசாவில் இந்த புத்தி வருதா, ஏன்னா இப்போ எல்லாத்துலேயுமே வந்து எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்தோன்னா வந்து கம்ப்யூட்டர்ஸ் ஜாதகம் இருக்குது, அதில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்துடும். இந்த டைமில் இந்த பீரியடில் இந்த பீரியடு இந்த தசா காலம் இந்த புத்தி காலம் அப்படின்றது எல்லார்கிட்டையுமே இருக்கிற ஒரு இதுதான். ஸோ அப்படி இருக்கச்ச வந்து இப்போ எந்த புத்தி எந்த தசாவில் எந்த புத்தி நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும்னு தெரிஞ்சால் ஓகே இந்த பீரியட் நம்மளுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பீரியடில் வந்து மோசமான பீரியட் வருது அப்படின்றத முன்னாடியே நமக்கு தெரிஞ்சால் சரி ஓகே அதுக்கான ஓரளவுக்கு ஒரு ப்ரிகாஷனும் கொஞ்சம் தடுக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் பெரிய லெவலில் சின்ன லெவலில் தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து இந்த பதிவு நம்ம சொல்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு அடிஷ்னல் ஒரு டிப்ஸ் மாதிரி பார்த்தோம்.
இப்போ வந்து திருமணம் அப்படின்னு நம்ம எல்லாருமே பார்க்கச்சே வந்து குருபலம் வருதா அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஸோ குருபலம் பார்த்தா தான் திருமணத்துக்கு ஏற்ற காலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் குரு வந்து உங்களுக்கு எதுக்காகனா திருமணம் அப்படின்னு நல்ல விஷயங்களுக்கு குரு இது பண்ணுறது ஒரு காரணமாக இருந்தாலும், குருபலம் அப்படின்னு குரு வந்து புத்திரகாரகன் வேறு, சரிங்களா? அப்போது இந்த குருபலன் வருது அப்படின்னு சொல்கிறது காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும் பொழுது புத்திர பாக்கியம் உடனே அமையும் அவங்களுக்கு. ஸோ அதுக்கான மெயின் இதுதான் வந்து குருபலன். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை நம்ம சொன்னாலும் அந்த குரு பகவான் குரு பகவான் புத்திரக்காரன் தனக்காரன் இருந்தாலும் புத்திரக்காரனும் குரு பகவானை தான் நம்ம பார்க்கணும். அப்போது அந்த குரு பகவானுடைய காலம் குரு பலன் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து ஸோ குருவோட பார்வை அப்படின்றப்போ அவர் இருந்த ராசியிலேருந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வை ஓகேங்களா? ஸோ அந்த பார்வை படும் பொழுது அந்த தசா காலங்களில் அந்த டைம் பீரியடில் வந்து திருமணம் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து நிச்சயமாக அவங்க உடனே வந்து புத்திர பிராப்தி இருக்குன்றது கண்ணு அனுபவபூர்வமான உண்மையை நம்ம சொல்லலாம். இது ஒரு பக்கம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து திருமணத்துக்கு நம்ம சனி பகவானையும் நம்ம பார்க்கும்பொழுது இதுவும் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து முற்றிலுமாக உண்மை வருது அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது நம்ம முன்னாடியே நம்ம சொல்லி இந்த சனி பகவானை பற்றி பார்த்து பலன்களை சொல்லிச்சு ஒரு சிலருக்கு வந்து சனி பகவானோட கோச்சார சனி பகவான் அவங்களுடைய ஏழாம் அதிபதியை பார்க்கச்சேவோ அல்ல ஏழாம் வீட்டை பார்க்கச்சேவோ தான் திருமணம் நடக்குதுன்னு கூட நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேருக்கு வந்து சில பேருக்கு ஏழரை சனியாக போய் திருமணம் நடக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி அந்த சனி பகவானோட பார்வை அப்படின்றப்போ அந்த இடத்துல பார்க்குது அப்படின்றப்போ அந்த ஏழாம் அதிபதியோ அல்லது ஏழாம் வீட்டையோ பார்க்கும்பொழுது நிச்சயமாக திருமணம் வந்து நடக்கும் அப்படின்றது பரிபூர்ணமாக நீங்கள் நம்பலாம். இது வந்து இதுவும் வந்து ஒரு விதத்தில் நீங்கள் செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். இந்த ஒரு இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம திருமணம் நடக்குது அப்படின்றப்போ நம்ம திருமண டேட் எல்லாருக்கும் தெரியும். அந்த டேட்டில் வந்து அந்த டேட்லேயே சும்மா ஒரு கிளான்ஸாக நம்ம இதை போட்டோம் அப்படின்னா கோச்சாரத்தில் வந்து சனி பகவான் வந்து ஏதாவது மூணு சனி பகவானே அங்கே இருப்பார், இல்லைனா வந்து மூன்றாம் பார்வை இல்லை ஏழாவது பார்வை பத்தாவது பார்வை நிச்சயமாக வந்து அந்த ஏழாம் அதிபதியோ இல்லை ஏழாம் வீட்டையோ பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து இன்னொரு சுற்றம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கச்சே வந்து இப்போ நம்ம ராசியில் வந்து நம்ம பார்த்தாலே வந்து ஒரு சில சமயத்தில் இல்லைன்னு நம்ம சொன்னாலும் பாவக ரீதியாகவும் பார்க்கணும். ஏன்னா பாவக மாற்றங்கள் ஒன்று இருக்குது, அதில் பார்க்கச்சே வந்து நிச்சயமாக இந்த இது இருக்கும். ஸோ சனி பகவான பார்வை இருக்கும்போது நிச்சயமாக வந்து திருமணம் ஒருத்தருக்கு நடக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இன்னொன்று நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து ஒரு தசா நடக்குது அப்படின்னா அந்த தசா முழுதும் நம்மளுக்கு அந்த ஆயுள் நிர்ணயம் அப்படின்றத ஒரு சின்ன ஷார்ட்டு, ஸோ அது இருக்குமா அப்படின்றத ஒரு சின்ன ச டிப்ஸாக வந்து பார்த்துக்கலாம். இப்போது ஒரு தசா நடக்குது நம்மளுக்கு, அந்த தசா முடிஞ்சு அடுத்த தசா ஆரம்பிக்க போகுது அப்படின்றப்போ அந்த ஆரம்பிக்கிற தசாவை வந்து கோச்சார சனி பகவான் கடக்கும்போது பார்க்குறாரு, அந்த தசாநாதனை பார்த்தார் அப்படின்னா வந்து அந்த தசா ஃபுல்லாக வந்து அவருக்கு நான் நான் அனுபவிப்பார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அந்த தசாவில் அவருக்கு பலன்கள் ஃபுல்லாக அனுபவிக்க மாட்டார் அப்படின்றது ஒரு திண்ணம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு சனி பகவானோட கூடுதல் தகவல். சரிங்களா? ஸோ இதோட இந்த பதிவை முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.